எப்படி இந்த நகைய இங்க வச்சாங்கன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
வச்சது யாருன்னு தான் அவங்களே சொல்லிட்டாங்களே. அவங்க தான் பண்ணாங்கன்னு தெரிஞ்சும் நிரூபிக்கிறது தாம்மா நமக்கு பிரச்சனையா இருக்கு.
நிரூபிக்கிறதுக்கு தான்ப்பா யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த திருடன் எப்படி சரியா இன்னைக்கு வந்தாங்கிறதுல தான் விஷயம் இருக்கு.
அன்பு, நான் சிவா வந்திருக்கேன், கொஞ்சம் வெளியில வாமா. அன்பு.
மாமா வாங்க மாமா.
மாமா நல்லா இருக்கீங்களா? என்ன வாங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? ஓ, நான் குடிச்சிட்டு வந்துட்டேன்னு யோசிக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, வாங்க தம்பி.
மாமா, என்ன அந்த கூட்டத்தோட சேர்த்து யோசிக்காதீங்க மாமா. என் கண்ணு முன்னாடி நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்க முடியாத கோபத்துல தான் கொஞ்சம் ஜாஸ்தியா கொஞ்சமா குடிச்சிட்டேன்.
சரி, நீங்க உள்ள வாங்க மாமா, உள்ள போய் பேசலாம்.
ம் ம் பரவாயில்லம்மா, பரவாயில்ல. அங்க இருக்கிற எல்லாருமா சேர்ந்து உன்னை குத்தம் சொல்லி வீட்டை விட்டு உன்னை அனுப்பிட்டாங்களேம்மா. மனசு கேட்கலம்மா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அத்தனை ஆதாரத்தை எடுத்து கோட்டை விட்டியம்மா. அன்பு, நீ கவலைப்படாத அன்பு. ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை தான் அழிக்க முடியும். கண்ணால் பார்த்து சாட்சி நான் இருக்கேன். நான் போய் தாத்தா கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்கிறேம்மா, நான் சொல்கிறேன். தாத்தாவுக்கு உண்மை தெரிஞ்சதுன்னா இப்போவே வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவார். இதோ நான் போகிறேம்மா, நான் போகிறேன்.
மாமா, நான் உங்க நல்ல மனச புரிஞ்சுக்கிறேன். ஆனா எனக்காக யோசிச்சு உங்களுக்கு பிரச்சனையை தேடிக்க வேண்டாம். இப்ப போய் நீங்க தாத்தா கிட்ட சொன்னாலும் குடிச்சிருக்கிறத காரணமா காட்டி யாருமே நம்ப மாட்டாங்க. சொல்லப்போனா நான் தான் உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காசு கொடுத்து இப்படி பேச சொன்னேன்னு கூட சொல்லுவாங்க.
கரெக்டுமா, கரெக்டுமா. அந்த கலையரசி அப்படியே தான்மா சொல்லுவா. கரெக்ட்.
உங்களுக்கே தெரியுதுல மாமா.
ம் ம்.
விடுங்க, இந்த பிரச்சனையை நானே சரி பண்ணிக்கிறேன். நீங்க எனக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுங்க மாமா. உங்க உதவி எனக்கு கண்டிப்பா தேவைப்படும்.